ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம ஷோல விடாமுயற்சி படத்தோட ட்ரைலர் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். விடாமுயற்சி ட்ரைலர் இன்னைக்கு ஈவினிங் 6:40க்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ ஃபேன்ஸ்லாம் ரொம்ப ஈகராக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபேன்ஸ் மட்டுமின்றி தேட்டர் ஓனர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், நிறைய ப்ரொடியூசர் லைன்ஸில் எல்லாருமே சரி, உலகம் முழுவதுமே இருக்கிற தமிழ் ஆடியன்ஸ் இந்த படத்தை ரொம்ப பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட்டோட ஒரு ட்ரைலர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. படம் வந்து பிப்ரவரி 6ஆம் தேதி world wide theatrical release. Ajith fans எல்லாமே ஒரு செம்ம அப்டேட் இது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கும் மேலே ட்ரைலர் எப்படி இருந்ததுன்னு இப்போ பார்க்கலாம். ட்ரைலரில் ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்கிறேன், அந்த ஸ்டைல் அப்படிங்கிறது, அவர் நடந்தாலும் ஸ்டைலு, அவர் வந்தாலும் ஸ்டைலு, அவர் ஒரு ஃப்ரேமில் காமிச்சாலே ஸ்டைலு அப்படின்னா அது ஏகே நம்ம தல அஜித் மட்டும்தான். அந்த மாதிரி ஃப்ரேம் ஓம் பிரகாஷ் வச்சிருக்காரு படம் ஃபுல்லும். ஏன்னா ஒரு ட்ரைலர் கட்ஸில் பார்க்கும்போதே தெரியுது, பயங்கரமான கட்ஸு. அதே சமயத்தில் தலையை எவ்வளோ ஸ்டைலாக காட்ட முடியுமோ காமிச்சிருக்காங்க. அது இல்லாமல் அவர்கிட்ட அந்த ஸ்வாகுங்கிறது எப்பயுமே இருக்கும். எல்லாமே சேர்ந்து அந்த ட்ரைலர் கட்ஸில் ஒவ்வொரு ஃப்ரேமும் வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ட்ரைலரே ஒரு கான்செப்சுவலான ஒரு ட்ரைலர், ஆரம்பித்து முடிக்கிற வரைக்கும் கரெக்டாக ஒரு சூப்பரான ட்ரைலராக தான் வந்திருந்தது. மகிழ் திருமேனி லேட்டாக கொடுத்தாலும் பயங்கரமாக கொடுத்துருக்கீங்க, ரொம்ப அருமையாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ட்ரைலர் ரொம்ப ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்ததுங்க. பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. ஃப்ரேம்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கலரிங்காக இருக்கட்டும், தலையோட ஸ்டைலாக இருக்கட்டும், இதெல்லாம் இப்படி இருக்க நம்ம சவாதிகா பாடல் வந்து எனக்கு அந்தளவு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் அனிருத் இந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரில் அடிச்சிக்க முடியலங்க அவரை. அந்த அளவு ஒரு பயங்கரமான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் படத்தில் ஸ்டைலிஷாகவும் சரி, அதே மாதிரி மாசான ஒரு லிரிக்கல் கொண்ட ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோராகவும் கொடுத்துருக்காரு. எல்லாருமே டைட்டில் ட்ராக் சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவு ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் இதில் கொடுத்துருக்காரு. வெறும் ட்ரைலருக்கே எப்படின்னா படத்தில் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. தல அஜித்து, அனிருத் மியூசிக்கு, அந்த அதே மாதிரி த்ரிஷா வந்து அவங்கள வச்சு தான் ஸ்டோரி நவருது அப்படிங்கிறது ட்ரைலர் பார்க்கும்போது தெரியுது. ரொம்ப ஒரு இம்ப்ரெசிவான ஒரு ட்ரைலர், எக்ஸ்பெக்டேஷனை இன்னும் ஹையாக்கி இருக்கு இந்த ட்ரைலர் அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு இந்த ட்ரைலர் ரொம்ப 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 பிடிச்சிருந்ததுங்க. உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு படம் ரிலீஸ் ஆகும்போது இந்த படத்துக்கான ஹைப் அண்ட் கியூரியாசிட்டின்னு வேற லெவல் ஹையில் இருக்கும். டிக்கெட்ஸுக்கெல்லாம் டிமாண்ட் கண்டிப்பாக நிறையவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துக்கு Cinema Siddhar சேனலில், அதாவது இந்த படம் இல்லை, இந்த படத்தோட ட்ரைலருக்கு Cinema Siddhar சேனலில் கொடுக்குற ரிவ்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் 5 அவுட் ஆஃப் 5 கொடுத்துருவாங்க. அந்த அளவு ஒரு இம்ப்ரெசிவான ஒரு ட்ரைலராக தான் இந்த விடாமுயற்சி படத்தோட ட்ரைலர் வந்திருக்கு. பிப்ரவரி 6ஆம் தேதி படம் பார்த்துட்டு நானும் ரிவ்யூ பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.